திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி ஸ்ரீ ராமர் கோவிலில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் பிறந்த தினத்தை முன்னிட்டு கிருஷ்ண ஜெயந்தி விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. காலை சுவாமிக்கு திருமஞ்சனம், சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் மற்றும் நாம சங்கீர்த்தனம் நடைபெற்றது. இரவு பக்தர்கள் அவரவரது குழந்தைகளுக்கு கிருஷ்ணன் போல் அலங்காரம் செய்து கோவிலுக்கு அழைத்து வந்து உரியடி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். உரியடி நிகழ்ச்சியில் அப்போது குழந்தை கிருஷ்ணன் பூ, மிட்டாய், பிஸ்கட், வெண்ணெய், பால், மஞ்சள் நீர் உள்ளிட்ட உரியடி பானையை ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா என முழக்கமிட்டு உடைத்தனர். தொடர்ந்து பெருமாள் சாமி புறப்பாடு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
மாரே அவன் என்னையுங்க வாயனடி கோபி மாரே கோபி மாரே என்னையுங்க வாயனடி கோபி மாரே என்னையுங்க வாயனடி கோபி மாரே அவன் வேதாந்த வேதனடி கோபி மாரே அவன் வேதாந்த வேதனடி கோபி மாரே ஸ்ரீராம கோபி மாரே ஸ்ரீராம கோபி மாயா மாயனடி கோபி மாரே மாயனுக்கு மாயனடி கோபி மாரே அவன் மாயா வினோதனடி கோபி மாரே அவன் மாயா கிருஷ்ணகரே கிருஷ்ணகரே
குட்டிமா இங்க பாரு. தர்ஷினி, தர்ஷு,
தெய்வம் நீ பாபா மல்லிகை முல்லை மலராளே அர்ச்சனை தெய்வம் நீ பாபா மல்லிகை முல்லை மலராளே ஆகவனே நீ வா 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 கண்ணானி வா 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 வேண்டுகிறோம் நீ வா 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 காலமெல்லாம் உன்னருளை வேண்டுகிறோம் நீ வா.
ഗോപികമാർ കൊതിക്കുന്നോരുടൽ കളിനം വാസകപ്പൂവണിയുമ്പോൾ ഗോപികമാർ കൊതിക്കുന്നോരുടൽ കളിനം.
சங்கீர்த்தனம் குலம் காக்கும் ஸ்ரீ கிருஷ்ண திருமந்திரம். கோவிந்த ஹரிநாம சங்கீர்த்தனம் குலம் காக்கும் ஸ்ரீ கிருஷ்ண திருமந்திரம். கோவிந்த ஹரிநாம சங்கீர்த்தனம் குலம் காக்கும் ஸ்ரீ கிருஷ்ண திருமந்திரம். நாராயண நாமமே என் ஜீவனம், நாராயண நாமமே என் ஜீவனம். மாதவ கோவிந்தா ஸ்ரீஹர கேசவ ராகவ விஷ்ணு லக்ஷ்மி நாயக நரசிம்மா. இட்ட கல்லில் இட்டதாக நின்ற ரங்கனே, எங்கள் நித்தமதை பூர்த்தி செய்வாய் பாண்டுரங்கனே. பாண்டுரங்கா விட்டலா, பண்டரிநாதா விட்டலா, பாண்டுரங்கா விட்டலா. தொட்டதெல்லாம் பொன்னாக்கும் திருவரங்கமே, உன் தொண்டனாக பஜனை செய்து வாழ வேண்டும் ரங்கனே. தொட்டதெல்லாம் பொன்னாக்கும் திருவரங்கமே, தொட்டதெல்லாம் பொன்னாக்கும் திருவரங்கமே, உன் தொண்டனாக பஜனை செய்து வாழ வேண்டும் ரங்கனே. ரங்க ரங்க ரங்கா காவி ரங்க ரங்க ரங்கா, ரங்க ரங்க ரங்கா கஸ்தூரி ரங்க ரங்க ரங்கா. மைவினையால் மயக்கிடும் குருவாயூரப்பனே, மைவினையால் மயக்கிடும் குருவாயூரப்பனே, உன் முன் கைகள் கூப்பி பாடியாட வேண்டும் விஷ்ணுவே. உன் முன் கைகள் கூப்பி பாடி ஆட வேண்டும் விஷ்ணுவே. அந்தி நாராயணா, தேவி நாராயணா, லக்ஷ்மி நாராயணா, பத்ரி நாராயணா, நாராயணா. மைவினையால் மயக்கிடும் குருவாயூரப்பனே, உன் முன் மாய கண்ணனே. தேவனித்த கீதை சொன்ன மாய கண்ணனே, நீயே கோவை கண்ணமாவை கேட்ட ரங்க மன்னனே. ஜெய ஜெய கோவிந்தா, ஜெய ஜெய கோபாலா, ஜெய ஜெய ஸ்ரீராமா ரமணா கிருஷ்ணா கோவிந்தா. கோவிந்த ஹரிநாம சங்கீர்த்தனம் குலம் காக்கும் ஸ்ரீ கிருஷ்ண திருமந்திரம். நாரண நாமமே என் நான் வரும்போது வர வேண்டும் ஹரிநாம ஸ்மரணம். கிருஷ்ணா லட்சுமி நாயக நரசிம்மா கிருஷ்ணா ஸ்ரீராம ஹரே ஹரே.
மஞ்சுள பாஷண சீதாராம், மஞ்சுள பாஷண சீதா.
ஹரே கிருஷ்ணா.
லட்டு வாங்கிங்க, லட்டு நிறைய இருக்கு, வாங்கிங்க. இப்ப நிகழ்ச்சி உரியட முடிஞ்சோன்னா கோயில் உள்ள வந்து சாமியை கும்பிட்டுட்டு இந்த பிரசாதம் கொடுப்பாங்க, அதையும் வாங்கிட்டு போங்க. எல்லாரும் சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. Very good. Hare Krishna. கிருஷ்ணனோட அருள் புஷ்பத்துல கிருஷ்ணன் குளிச்சுட்டாரு. அம்மாடி ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே அடே அடே அடிவா கிருஷ்ணா புள்ளவங்க ஏப்பா புள்ளவங்க ஏப்பா ஏப்பா குச்செட்டு விடு, புள்ளவங்க குச்செட்டு விடு ஏப்பா புள்ளவங்க இல்லையா? அடி வர வர அடி அடி குச்சி குச்செட்டு அடி அடி வர அடி வர ஹரே ஹரே கிருஷ்ணா. அப்படிங்க மிட்டாய் யாரையும் எடுத்து போடு. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே. வெண்ண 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 வெண்ண. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா அடி நல்லா அடிங்க கிருஷ்ணா. பகவான சரி யாருக்காக கிடைக்கிறாங்க? கோபியர் பகவான் கிருஷ்ணனுக்காக. இப்ப பகவான் கிருஷ்ணா வந்து தயிர் சாப்பிட போறாரு. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. பால் சாப்பிட்டாரா? தயிர் சாப்பிட்டாரா? கண்ணா பாட வருவாயா ஆட வருவாயா கண்ணா பாட வருவாயா. கோபியரோடு அன்று நீ ஆடிய ஆட்டம் போல, கோபியரோடு அன்று நீ ஆடிய ஆட்டம் போல ஆட வருவாயா கண்ணா பாட வருவாயா.
கலசை கட்டி ஓடி ஓடி வாயோ, உந்தன் தாமரை கண்ணா ஆடி ஆடி வாயோ. உன் திவ்ய பாதம் தேடி தேடி நாங்கள் இங்கே திவ்ய நாமம் பாடி பாடி
மெல்ல கேட்குதே கண்ணன் குழல் ஓசை வந்து காதில் மெல்ல கேட்குதே.
குழல் ஓசை வந்து காதில் மெல்ல கேட்குதே. கண்ணன் குழல் ஓசை வந்து காதில் மெல்ல கேட்குதே. கூ கூவென குயில்கள் கூவ மானும் மயிலும் பாடுதே ஓடுதே. தத்திமி தக தகதிமியன மின்னல் தாளம் போடுதே. கண்ணன் குழல் ஓசை வந்து காதில் மெல்ல கேட்குதே. கூற மாட்டானா அதை காதில் போட்டு சிறந்தவனாய் மாற மாட்டேனா. கீதை தன்னை திரும்ப அவன் கூற மாட்டானா அதை காதில் போட்டு சிறந்தவனாய் மாற. கோடி நமஸ்காரம் வேண்டிக்கிறோ. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே கிருஷ்ணாவோ.